அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கல்யாண வீடுகளில் பிரியாணி எவ்வளோ நம்ம பிடிச்சி சாப்பிட்டோமோ அதே மாதிரி நெய்ச்சோறுமே எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கல்யாணத்தன்னைக்கு பிரியாணி செய்கிற மாதிரி கல்யாணத்துக்கு முதல் நாள் வந்து நெய்ச்சோறு தான் செய்வாங்க பெரும்பாலான வீட்டில். இது செஞ்சு குருமா வச்சுருவாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் தால்ச்சா வச்சு கப்பில் வந்து சால்னா கொடுத்துருவாங்க. அந்த நெய்ச்சோறை வந்து நம்ம இன்னைக்கு ட்ரெடிஷ்னலாக நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். கமெண்ட்ல வந்து நிலஃபு நிசா அப்படின்ற தோழி வந்து தால்ச்சா சோறு கேட்டிருந்தாங்க. இந்த தால்ச்சா சோறு தான் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் செய்யறது. இதே மாதிரி தான் நம்ம பாட்டி அம்மாலாம் அந்த காலத்தில் செஞ்சாங்க. இப்போ செய்யறது வந்து தண்ணி அளந்து ஊற்றி செய்வாங்க. அப்போ வந்து தேங்காய் பால் ஊற்றி அது கூட சேர்த்து தான் செய்வாங்க. அந்த மாதிரி நெய்ச்சோறு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோவுமே பாருங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணி நான் அடிக்கனமாக ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் வந்து நூறு நெய்யும் நூற்றம்பது எண்ணெயும் கரெக்டாக இருக்கும். ஒரு கிலோ அளவுக்கு சரியான அளவு இருக்குது. வந்து நீங்கள் ஒரு கிலோவுக்கு செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நான் இந்த அளவில் கரெக்டாக இருக்கும் நீங்கள் போட்டால். இப்போ ரெண்டையும் சேர்த்து ஊற்றிட்டு நீங்கள் சமையலுக்கு புதுசாக இருந்தால் இந்த மாதிரி நெய் ஜாடி இருந்துச்சுன்னா அதுலேயே நீங்கள் வந்து அளந்து எண்ணெய் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எடுத்திருக்கேன். பட்டை அளவு பார்த்தா பட்டை ஒரு பெரிய துண்டாக மூணு துண்டு, ஏலக்காய் வந்து ஒரு ஏழு, கிராம்பு வந்து ஒரு ஒம்பது எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் வந்து ஒரு இரநூறு வெங்காயம் கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துட்டு வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கக்கூடாது. நம்ம பள்ளிவாசல் கந்தி சோறுலாம் லைட்டாக தான் வதங்கி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதெல்லாம் லைட்டாக தான் வதங்கும். ஆனால் இந்த மாதிரி நம்ம நெய்ச்சோறாக செய்யணும்னா கொஞ்சம் வந்து வதங்கணும். அப்போ தான் வந்து கலர் கொஞ்சம் கிடைக்கும் சாப்பாட்டில். கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் உங்களுக்கே தெரியும் லைட்டாக ப்ரௌன் ஆகி வந்திருக்கு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். கரெக்டான அளவாக இருக்குது. வந்து பச்சை வாடெல்லாம் நல்லா போக கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துருங்க. நான் ஏழுலேருந்து ஒம்பது மிளகா சேர்த்துருக்கேன், கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு அது வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி எடுத்திருக்கோம். தக்காளி வந்து பள்ளிவாசல் கந்திரி சோறுலாம் ஒரு அரை தக்காளி அப்படி தான் போடுவாங்க. ஆனால் நான் வந்து ரெண்டு தக்காளி இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஒரு கிலோ ரைஸ்க்கு பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி நறுக்கி போட்டிருக்கேன். அது மாதிரி மல்லி ஒரு கைப்பிடியும் புதினா அரை கைப்பிடி அளவும் சேர்த்துட்டு நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அரைச்ச தூள் வந்து மெயினாக அந்த மசாலாவில் சேர்க்கணும். நம்ம பிரியாணி மசாலா தான் இது வந்து இதை வந்து இதில் கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் வாசனை நல்லாயிருக்கும். அதில் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்து அதில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தண்ணி வந்து நம்ம ஊற்றிடுவோம். ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி அளக்குறோம் அப்படின்னு சொன்னால் ஒன்றுக்கு ஒன்று வந்து தண்ணி ஊற்றிட்டு இன்னும் ஒன்று வந்து தேங்காய் பால் எடுத்து நம்ம ஊற்றணும். அதான் ட்ரெடிஷ்னலாக நம்ம வந்து எப்போவுமே செய்கிறது. நீங்கள் தேங்காய் பால் ஊற்றினா தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம சின்ன வயசில் அம்மா பாட்டி செஞ்ச அந்த பக்குவத்தோடு சாப்பிட்ற மாதிரி நமக்கு வந்து தாளிச்ச சோறு கிடைக்கும். இப்போ நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து ஒன்றுக்கு ரெண்டு எடுத்திருக்கேன் தண்ணி வந்து. அதில் ஒன்று வந்து தண்ணியும் ஒன்று வந்து தேங்காய் பாலும் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு வந்து கடைசியாக போட்டுட்டு அரிசி வந்து நம்ம சேர்த்துடலாம். அரிசின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் புல்லட் ரைஸ் அது மாதிரி கிடைக்கும். Twenty four gold bullet rice நம்ம வந்து பிரியாணி ஆக்குற அரிசி தான் இது வந்து. இதில் ஆக்குனா நெய்ச்சோறு வந்து நல்லாயிருக்கும். அதை வந்து நீங்கள் வாங்கி ஒரு மணி நேரம் ஊற வச்சா கூட உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஃபால்ட்டுமே வராது. அதை வாங்கி நீங்கள் கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் தான் இன்றைக்கி வந்து எடுத்திருக்கேன். பாஸ்மதி அரிசி செய்கிறத விட இந்த அரிசியில் செய்யும்போது நெய்ச்சோறு வந்து இன்னும் பொல பொல நல்லாவே வரும். ஃபுல்லாக எல்லா பக்கமும் கலந்து விட்டுட்டு நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு ஹைலே வச்சிடலாம். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். நம்ம அரிசி போட்டு கொதிக்கிற வரைக்கும் அடுப்பு வந்து ஹைலே தான் இருக்கணும். நம்ம கொதி வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு அடுப்பு வந்து சிம் பண்ணிடணும். அப்போ தான் சாப்பாடு வந்து நின்று வேகும், தண்ணி வந்து வத்திராமல் நமக்கு சாப்பாடு அதிலே வெந்து வரும். அப்போ தான் கரெக்டான அளவாக இருக்கும். இந்த அளவு நம்ம வேகிற வரைக்கும் சிம்மில் தான் அடுப்பு இருக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு திரும்ப மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம தம்மில் வச்சிடணும். தம்மில் வைக்கிறது ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், அந்த வீடியோ போய் பாருங்கள். நம்ம சிம்மில் வைக்கக்கூடாது. அது மாதிரி ஆஃப் பண்ணுற பக்கத்தை திருப்பி வச்சிட்டோம்னா நமக்கு அடியும் பிடிக்காமல் நமக்கு நல்லா சாப்பாடு உதிரியாகவே கிடைக்கும். கொஞ்சம் கூட சாப்பாடு அடி பிடிக்காது. அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் விட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். எப்போவுமே நீங்கள் சாப்பாடு வந்து தம் வைக்கும் போது பத்து நிமிஷம் நீங்கள் தம் வச்சிங்க அப்படின்னு சொன்னால் திரும்ப ஒரு பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் திறந்து ஃபுல்லாக எல்லா பக்கமும் சாப்பாடை ஈவனாக கலந்து விட்டுறணும். அப்போ தான் சாப்பாடு வந்து அப்படியே ஒரு இடத்துல செட்டில் ஆகாமல் நமக்கு வந்து உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்கும். அதை வந்து நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த சாப்பாடாக இருந்தாலும் சரி அது மாதிரி நீங்கள் தம் சாப்பாடு எல்லா சாப்பாடையும் அந்த மாதிரி தான் செய்யணும். அப்போ தான் சாப்பாடு வந்து நல்லா பொல பொலன்னு நமக்கு உதிரியாக நமக்கு கிடைக்கும். நம்மளுக்கு நல்லா பொல பொலன்னு சூப்பரான நெய்ச்சோறு வந்து கிடச்சிருச்சு. இந்த தால்ச்ச சோறை வந்து நீங்கள் நோம்பு நேரத்துலையும் சகருக்கு செய்யலாம். எந்த ஒரு காரமும் இல்லாதனால சாப்பிட டேஸ்ட்டாகவே இருக்கும். தேங்காய் பால்லாம் சேர்த்துருக்கேன். நான் இந்த தால்ச்ச சோறை இன்றைக்கி வந்து பள்ளிவாசல் ஸ்டைலில் தால்ச்சாவும் அது கூட மட்டன் பள்ளி கிரேவியோட தான் நான் செஞ்சு சர்வ் பண்ணேன். நீங்களும் இதே மாதிரி இந்த வீக்கெண்ட்லேயும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம தேங்காய் பால் ஊற்றிருக்கிறதுனால நம்ம வெயில் நேரத்தில் சாப்பிட காரம் இல்லாமல் நல்லாவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்க கூட ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். Thank you.